தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இஸ்ரேல் ஈரான் நாடுகள் நீண்ட காலமாகவே எலியும் பூனையுமாக இருக்கின்றன. ஹமாஸ், ஹெஸ்புல்லா அமைப்புகளை தனக்கு எதிராக போரிட தூண்டிவிட்ட ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்க இஸ்ரேல் ராணுவம் நீண்ட நாளாக திட்டமிட்டு வந்தது. கடந்த வெள்ளி அதிகாலை ஈரானில் இஸ்ரேல் ராணுவம் அதிரடி தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்பது தாக்குதலுக்கு இஸ்ரேல் சூட்டிய பெயர். அணு ஆயுத தயாரிப்பு கூடங்கள், முக்கிய இராணுவ மையங்கள், எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு ஆலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கியது. இதில் ஈரான் நாட்டின் ஏழு முக்கிய இராணுவ தளபதிகள், ஒன்பது அணு விஞ்ஞானிகளை ஒரே நாளில் இஸ்ரேல் தீர்த்து கட்டியது. தலைமை தளபதிகள் Hossein Salami, Mohammad Bagheri, Gholam Ali Rashid, தளபதிகள் Amir Ali Hajizadeh, Ali Shamkhani, Gholam Reza Mehrabi, Mehdi Rabbani ஆகிய ஏழு முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். Major general Gholam Ali Rashid Iran ராணுவத்தின் துணை தலைமை தளபதியாக இருந்தார். ராணுவ தலைமையகத்தில் போர்க்கால படை தளபதி பொறுப்பையும் கோலம் அலி ரஷீத் வகித்தார். இஸ்ரேல் தாக்குதலில் கோலம் அலி ரஷீத் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரானுக்காக போர் புரிய போகும் அடுத்த தளபதி யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. உயிர் தியாகம் செய்த ரஷீத்துக்கு பதிலாக அலி சட்மானியை போர்க்கால தளபதியாக நியமித்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி அறிவிப்பு வெளியிட்டார். இராணுவத்தில் அலி சட்மானியின் சிறப்பான சேவையை கருத்தில் கொண்டு அவருக்கு மேஜர் ஜெனரலாக அலி கமேனி பதவி உயர்வு கொடுத்தார். இராணுவ தலைமையகத்தில் போர்க்கால படை தளபதி பொறுப்பையும் அளித்தார். பதிமூன்றாம் தேதி அலி சட்மானியை போர்க்கால தளபதியாக அலி கமேனி நியமித்தார். ஆனால் நான்காவது நாளில் அவரது கதையையும் இஸ்ரேல் ராணுவம் முடித்தது. டெஹ்ரானில் உள்ள ஈரான் ராணுவ தலைமையகத்தின் போர்ப்படை பிரிவு மீது இஸ்ரேல் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் போர்க்கால படை தளபதி அலி சட்மானி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. சொல்லி வைத்தது போல நான்கு நாள் இடைவெளிக்குள் ஈரானின் இரண்டு போர்க்கால படை தளபதிகளை இஸ்ரேல் போட்டு தள்ளியது ஈரானுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. ஈரானை ஒப்பிடும்போது மிகவும் குட்டி நாடான இஸ்ரேலின் படை வலிமையை பறைசாற்றுவதாக இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. இது பற்றி இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அலி சட்மானி ஈரானின் மிக முக்கிய இராணுவ தளபதி மட்டுமல்ல, ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனிக்கு மிக நெருக்கமான நம்பகமான இராணுவ அதிகாரியாகவும் இருந்தார். ஈரானின் போர் நடவடிக்கைகள் மற்றும் முக்கிய போர் திட்டங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகளை அலி சட்மானி தான் எடுத்து வந்தார். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் திட்டங்களுக்கு முக்கிய மூளையாக இருந்ததும் அலி சட்மானி தான் என இஸ்ரேல் ராணுவம் கூறியது.